ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போனதுனால எத்தனை பேருக்கு எவ்வளோ கஷ்டம்னு பாருங்களேன். இப்போ மல்லி வந்து அவங்க பாட்டுக்கு வீட்டை விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அடுத்த முறை நான் உன்னை பார்க்குறப்ப கழுத்தில் தாலியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாம் யோசிச்சு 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 அவங்க எங்கேயோ கண் காணாத இடத்துக்கு போயிட்டாங்க. இது எல்லாமே இப்போ விஜய்க்கும் சரி, நான் உங்கள் வீட்டில் இருக்கவும் சரி, பெரிய ஒரு இழப்பு தான். அதை நினச்சி நினச்சி எல்லாருமே கவலைப்பட்டு அழுதுட்டுருக்காங்க. மல்லி வீட்டை விட்டு போனதுல வந்து இவங்க யாருமே சாப்பிடல. அதுதாங்க செம்ம உண்மை. இது உண்மை இல்லைன்னு நினச்சா கண்டிப்பாக அது உண்மை இல்லைன்னு ஆகாது. கண்டிப்பாக அது உண்மைதாங்க. ஏன்னா மல்லியும் சேர்ந்து தான் அந்த குடும்பத்தில் ஒருத்தங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்தது தான் ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் ஒருத்தர் இல்லைன்னாலும் எப்படியும் அவங்க எல்லாருமே கஷ்டப்படுறது உறுதி. அதனால் அவங்க யாருமே அதை பெருசாக எடுத்துக்கலன்னுலாம் சொல்ல முடியாது. எல்லாருமே கதறி கதறி அழுதுட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி ஒரு பெரிய பார்ட்டி வச்சிருக்கா. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லியும் விஜய் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க இல்லையா, அதனால் நம்ம வந்து சந்தோஷமாக இதை வந்து என்ஜாய் பண்ணணும். நமக்கு கிடைச்ச முதல் வெற்றி இதுதான். அவங்க அடுத்த இடத்துக்கு போகிறதுக்குள்ளேயே, அடுத்த நிலைமைக்கு மாறுறதுக்குள்ளேயே நம்ம வந்து அவங்கள அடித்து கீழே உட்கார வச்சோம் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு கிடைச்ச பெரிய சக்ஸஸ். இந்த சக்ஸஸை வந்து நம்ம நல்லபடியாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக முடிவு பண்ணி ஒரு வேலையை பார்த்துனுங்கிறாளுங்க. இவங்க என்னதான் பிளான் பண்ணாலும் அந்த பிளானை முறியடிக்கிறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்டவர் தான் நம்ம விஜய். அப்படி விஜய் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் போய் அவர் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்காருன்னு பார்த்தா கடைசியில் அப்படி நடக்கவே இல்லை. ஆனால் அங்கே நடந்ததே வேறங்க. அவருக்கு பதிலாக பொறுத்தது போகும் பொங்கியலுன்னு அன்னபூரணி அம்மா ஒரு வேலை பண்ணாங்க. அவங்களுக்கு உண்மை தெரிய வர்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயும் வெண்பாவும் ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி அமைதியாக உட்காந்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னபூரணி அம்மா இருந்துக்கிட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, பீட்ரூட் பொரியல், முட்டை பொடி மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டிக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, எழுந்து வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் எழவே கிடையாது, அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன உட்காந்துட்டே இருக்கீங்க, எழுங்க எழுங்க, சாப்பிட்டு அப்புறம் உட்காந்துக்குவீங்க, எழுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூரணி அம்மா சொல்ல என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அவர் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. என்ன தம்பி அமைதியாக இருக்கீங்க, சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டுருக்கேன், அப்போது நான் செஞ்ச சாப்பாடை சாப்பிட மாட்டீங்களா, அப்புறம் ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை சும்மா தான் அப்படின்னதும், என்னது இது ட்ரெஸ்ஸு பேகு எல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்கு, எதனால என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நாங்கள் வீட்டை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னாங்க. என்ன தம்பி என்ன சொல்கிற, ஏன் நெஞ்சில் இடியை இறக்கிட்டியே, நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன், எதுக்காக இப்படி ஒரு இதை சொல்கிற, நான் ஏதாச்சும் ஒன்று சொன்னேன்னா என் வீட்டில் இருக்கக்கூடாது, நீ என்னை பார்க்கக்கூடாது, என்னுடைய சம்பாத்தியத்தில் நீ சாப்பிடக்கூடாதுன்னு ஏதாச்சும் சொன்னேன்னா, ஏன் தம்பி இப்படிலாம் பண்ணுற, எனக்கு ஒரு வாரிசு மாதிரி, எனக்கு ஒரு பையன் மாதிரி நீ தான் இருக்க, நீயும் போயிட்டீன்னா அதுக்கப்புறம் எனக்குன்னு யாரும் இருக்கா அப்படின்னதும், இல்லை மேம் இத்தனை நாளாக மல்லி இருந்தால் மல்லி இருக்கான்ற ஒரு தைரியத்தில் இந்த வீட்டில் நான் இருந்தேன். மல்லிக்கும் எனக்கும் ஒரு உறவு இருந்துச்சு, அதனால் உங்கள் வீட்டில் தங்குறதுல எனக்கு தப்பாக தெரியல. ஆனால் இப்போது உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவுமே இல்லை. உங்களுக்கும் எனக்கும் நடுவில் இருந்த மல்லியே இப்போ இல்லை. அதுக்கு மேலேயும் நான் இங்கே இருந்தால் எனக்கும் மரியாதை இல்லை. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் தப்பு தப்பாக தான் பேசுவாங்க. அதனால் நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. அதனால் டென்ஷனான நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்துக்கிட்டு, ஐயோ தம்பி, இதுக்கு மேலே நீங்கள் பேசுனீங்கன்னா சத்தியமாக எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்து நான் கீழே விழுந்துருவேன். இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனதையே என்னால் தாங்கிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு மன வருத்தத்தில் இருக்கேன். இதுக்கு மேலேயும் நீங்கள் ஏதாச்சும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் என்ன பண்ணிக்குவேன்னு எனக்கே தெரியாது. தயவு செஞ்சு இன்னொரு டைம் இந்த பேச்சை பேசாதீங்க, நீங்கள் அமைதியாக உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. ஆனாலும் வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்ற முடிவில் உறுதியாக இருக்காரு நம்ம விஜய். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நொந்து போய் நூடுல்ஸ் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் வழியில் பார்த்தா நம்ம ராஜேஸ்வரியை போய் நறுக்கு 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 4 கேள்வி நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்குறாரு. ஏன்டி நீ தான் அடிக்கடி மல்லிக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு இருந்த, அவள் மண்டை என்ன ஊற்றி கழுவுனியோ தெரியல, அவள் எங்கே போனானே தெரியல, அதுவும் இல்லாமல் டைவர்ஸ் பெட்டிஷன் அனுப்புனது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளை பிரித்தது எல்லாமே நீ தான், எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு மட்டும் நினச்சிடாத, இப்போ ஒழுங்கு மரியாதையாக உண்மையை வந்து சொல்கிறியா இல்லை உன்னை வந்து கொலை பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன், உனக்கு என்னதான் பிரச்சனை, இப்போ எதுக்காக வந்து காரை மறிச்சு ஓவராக பேசிகிட்டு இருக்க, இப்போ மட்டும் நீ கிளம்பலன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் போலீஸை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, கூப்பிடுறீ கூப்பிடு, அவ்வளோ தைரியமான ஆளாச்சு நீ, கூப்பிடுறீ, போலீஸ் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றத நீயும் பார்க்குவ நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல் இருக்கு இல்லையா கல், அதை எடுத்து அவள் மண்டையை உடைக்கிறதுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.